இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற திமுக ஸ்டாலின் அரசு மடிக்கணினி திட்டம், தாலிக்கு தங்கம் திட்டம், இருசக்கர வாகன திட்டம், கறவை மாடுகள் ஆடுகள் வழங்குகிற திட்டம் என்று மக்களிடத்தில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருக்கிற திட்டங்களை எல்லாம் முடக்கி போட்டிருக்கின்றார்கள். ஆகவே மக்கள் விரோதமாக செயல்படுகிற இந்த சர்வாதிகார போக்கோடு செயல்படுகிற குடும்ப வாரிசு அரசியலை நிலைநிறுத்துகிற ஜனநாயகத்தை குழிதோண்டி புதைக்கிற திமுக ஸ்டாலின் அரசை வீட்டுக்கு அனுப்பி வரலாற்று சிறப்புமிக்க திட்டங்களை இன்றைக்கு அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற திமுக ஸ்டாலின் அரசு மடிக்கணினி திட்டம், தாலிக்கு தங்கம் திட்டம், இருசக்கர வாகன திட்டம், கறவை மாடுகள் ஆடுகள் வழங்குகிற திட்டம் என்று மக்களிடத்தில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருக்கிற திட்டங்களை எல்லாம் முடக்கி போட்டிருக்கின்றார்கள். ஆகவே மக்கள் விரோதமாக செயல்படுகிற இந்த சர்வாதிகார போக்கோடு செயல்படுகிற குடும்ப வாரிசு அரசியலை நிலைநிறுத்துகிற ஜனநாயகத்தை குழிதோண்டி புதைக்கிற திமுக ஸ்டாலின் அரசை வீட்டுக்கு அனுப்பி புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியுடைய தலைமையிலே பாரத் ரத்னா புரட்சி தலைவருடைய புனித அரசையும் தமிழகுலசாமி அம்மாவுடைய புனித அரசையும் மீண்டும் இந்த அன்னை தமிழகத்திலே மலரச் செய்வதற்காக இன்றைக்கு திண்ணை பிரச்சாரம் என்கிற துண்டு பிரசுரம் வழங்குகிற அந்த மாபெரும் நிகழ்வை புரட்சி தலைவி அம்மாவுடைய பிறந்த தின விழாவிலே பொதுச் செயலாளருடைய ஆணைக்கிணங்க துவங்கப்பட்டு பதினோரு ஆண்டு பதினோரு வாரங்கள் நிறைவு செய்து பன்னிரெண்டாவது வாரமாக எதிர்நோக்கி ஐம்பத்தி ரெண்டு வாரங்கள் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரை இந்த புனித பணியை கிராமம் கிராமமாக இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலே அறுபத்தி எட்டாயிரத்தி ஐநூறு வாக்குச்சாவடிகளிலும் ஏறத்தாழ ஆறரை கோடி வாக்காளர்களையும் எப்படியாவது நேரிலே சந்திக்க வேண்டும், அவரிடத்திலே உண்மை நிலையை உலகத்திற்கு எடுத்துச் சொல்லுகிற அந்த மகத்தான பணியை ஆற்ற வேண்டும் என்கிற அந்த சூளுரை இங்கே தீர்மானமாக நிறைவேற்றி அந்த பணி நடைபெற்று வருவதை இன்னும் முழுமையாக அதை விரைவுபடுத்தி அதை டிஜிட்டல் தளத்திலும் சமூக வலைதளத்திலும் உங்களை போன்ற ஊடகங்களிலும் அந்த நிகழ்வுகளை எல்லாம் மக்களுடைய கவனத்திற்கு கொண்டு வருகிற அந்த ஆலோசனையும் இங்கே வழங்கப்பட்டிருக்கிறது. முக்கிய தீர்மானமாக இன்னைக்கு தாய் தமிழ்நாடு தரணியிலே தலைநிமிர்ந்து நிற்பதற்காக தன்னை அர்ப்பணித்து உழைத்து வருகிற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் ஐம்பது ஆண்டு பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். அவருடைய பிறந்த நாள் விழாவை கழக தொண்டர்கள் ஆங்காங்கே இன்றைக்கு கொண்டாடி வருகின்றார்கள். ஆனால் அந்த பிறந்த நாள் விழாவை ஒருங்கிணைத்து இன்னும் மக்களுக்கு அதிகப்படியான நலத்திட்டங்களை கொண்டு போய் சேர்க்கின்ற வகையிலும் ஏழை எளியவர்களுக்கு பலன் அளிக்கின்ற வகையிலும் எளியோர்கள் ஏற்றம் பெறுகிற விழாவாக இதை கடைபிடிக்க வேண்டும் என்று இன்னைக்கு கழக புரட்சி தலைவி அம்மா பேரவையினுடைய மாவட்ட செயலாளர் எண்பத்தி ரெண்டு பேர்கள் அதை தீர்மானமாக நிறைவேற்றி இன்றைக்கு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாருடைய பிறந்த நாள் விழா பரிசாக வருகின்ற பிறந்த நாள் விழாவிலே, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறந்த நாள் விழாவிலே புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்களுக்கு முதலமைச்சர் என்கிற பரிசினை இந்த தாய் தமிழ்நாட்டு மக்கள் வழங்க இருக்கின்றார்கள். அதற்கான அடித்தளத்தை, அதற்கான களத்தை தயார் செய்கிற வகையிலே மக்கள் நல திட்டங்களிலே முழு ஈடுபாடு கொண்டு சர்வ சமய பிரார்த்தனைகளை மேற்கொண்டு முழு உடல் ஆரோக்கியத்தோடும் மன வலிமையோடும் நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் பல்லாண்டு வாழ்ந்து கழகத்தினுடைய பொதுச் செயலாளராகவும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராகவும் இந்த அன்னை தமிழகத்திற்கு இன்னும் பல அரிய வரலாற்று சிறப்புமிக்க வளர்ச்சி திட்டங்கள், முன்னோடி திட்டங்கள், தொலைநோக்கு திட்டங்களை இந்த அன்னை தமிழகத்திற்கு வழங்க வேண்டும் என்கிற அந்த பிரார்த்தனையோடு இங்கே அவருடைய பிறந்த நாள் விழாவை ஆடம்பரம் இல்லாமல், ஆர்ப்பாட்டம் இல்லாமல், ஆரவாரம் இல்லாமல் மக்கள் வரவேற்கின்ற வகையிலும் மகிழ்ச்சி பெறுகின்ற வகையிலும் மக்கள் பலனடைகின்ற வகையிலும் இளைஞர்கள், மாணவர்கள், படித்தவர்கள், பண்பாளர்கள், மகளிர்கள், விவசாயிகள் என்று அனைத்து தரப்பு மக்களும் பயனடைகின்ற வகையிலே இந்த பிறந்த நாள் விழாவை கொண்டாட வேண்டும் என்று இங்கே நம்முடைய மாநில நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள் இங்கே தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறார்கள். அதோடு மூன்றாவது தீர்மானமாக எப்படி பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களுடைய பிறந்த தின விழாவை நாம் கொண்டாடுகிற போது அவர் இந்த தேசத்திற்கு, தமிழ் நாட்டிற்கு, தமிழக மக்களுக்கு, தமிழ் மொழிக்கு, தமிழ் மண்ணிற்கு அவர் ஆற்றியிருக்கிற அந்த தியாகத்தை நாம் நினைவு கூறுகின்ற வகையிலும் நம்முடைய பாரத ரத்னா புரட்சி தலைவர் அவர்கள் சத்துணவு திட்டம் தொடங்கி அவர் இந்த தமிழ் தேசத்திற்கும் தமிழ் மண்ணிற்கும் தமிழ் மொழிக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் ஆற்றியிருக்கிற சேவையை எப்படி நினைவு கூறுகிறோமோ, தமிழர்குலசாமி அம்மாவுடைய பிறந்த தின விழா பொதுக்கூட்டம் நடத்தி அந்த பொதுக்கூட்டங்களிலே அம்மாவுடைய தியாகத்தை, இந்த தாய் தமிழ்நாட்டிற்காக தன்னை அர்ப்பணித்திருக்கிற அந்த தியாக வரலாற்றை எப்படி நாம் நினைவு கூர்ந்து அந்த வரலாற்றை எல்லாம் இளைய தலைமுறைக்கு வழிகாட்டுதலாக எடுத்து வைக்கின்றோமோ, அதை போன்று இன்றைக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மாவுடைய மறுவடிவமாக இருக்கிற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் இந்த தாய் தமிழ்நாட்டிற்கு வழங்கி இருக்கிற வழிகாட்டுகிற திட்டங்கள், வளர்ச்சி திட்டங்கள், முன்னோடி திட்டங்கள், தொலைநோக்கு திட்டங்கள் எப்படி இந்த தாய் தமிழ்நாட்டிற்கு பலன் அளித்திருக்கிறது என்பதை ஆதாரத்தோடு மக்கள் மன்றத்தில் எடுத்து வைக்கின்ற வகையிலே புரட்சி தலைவருடைய பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டத்தை கழக புரட்சி தலைவி அம்மா பேரவையின் சார்பிலே கழக அமைப்பு ரீதியான எண்பத்தி ரெண்டு மாவட்டங்களிலே கொண்டாட வேண்டும், அந்த பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டத்தை நடத்த வேண்டும் என்று இந்த கூட்டத்திலே தீர்மானித்து புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியாருடைய மேலான பரிசு நிலைக்கு பணிந்து சமர்ப்பிக்கிற மூன்றாவது தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த மூன்று தீர்மானங்களையும் இன்றைக்கு மக்கள் மன்றத்திலும் நம்முடைய கழக புரட்சி தலைவர் அம்மா பேரவை நிர்வாகிகள் நிறைவேற்றி தந்திருக்கின்றார்கள். அதை நிறைவேற்றுகிற செயல்களிலே இன்றிலிருந்து சூளுரை ஏற்று பணியாற்றுவார்கள் என்பதை சொல்லி இந்த நல்ல நிகழ்விலே இந்த அமாவாசை தினத்திலே நீங்கள் எல்லாம் இன்னும் உணவு கூட அருந்தாமல் முழு நேர பங்களிப்பு ஆற்றிய ஊடக நண்பர்களுக்கு நன்றி தெரிவித்து வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.